ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் ஊர் விவசாயத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது தாங்க நாங்கள் போட்டு இருக்கிற நெல். நான் வந்து இப்போ தான் வந்தேன். நான் வந்து வெளியில் இருந்தேன். ஸோ அதனால் என்னால் இதெல்லாம் போட முடியல. இப்போ வந்து நான் ஊருக்கு வந்திருக்கேன். அதனால் எனக்கு இங்கே வந்ததுமே அப்படியே பார்க்குறதுக்கு அப்படியே சூப்பராக இருந்தது. பச்சை பசேன்னு இருந்தது. எங்கள் மாமா தான் போட்டிருக்காரு இந்த நெல் ரகங்களை. ஆனால் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. எனக்கு பார்த்த உடனே அவ்வளோ சூப்பராக இருந்தது, பிடிச்சிருந்தது. வீடியோ போடலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வீடியோ எடுத்து போட்டுன்னு இருக்கேன். அவ்வளோ அழகாக இருக்குது. எனக்கு பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. கண் குளிர்ச்சியாக இருக்குது. அப்படியே காலையில் எழுந்து வந்த உடனே அப்படியே அந்த பனி மூட்டம், அந்த நெல், அது மேலே இருக்கிற தண்ணி அவ்வளோ அருமையாக இருக்குது. அப்படியே காலைல பார்த்தோன்னே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. அந்த அளவுக்கு செம்மையாக இருந்தது. நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது. அப்புறமா நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ அழகாக இருக்கும்னு சொல்லிட்டு. நான் 2 இயர்ஸ் கழித்து வந்து எனக்கு அப்படியே செம்ம எக்ஸைட்டாக இருந்தது. செம்மையாக இருக்குது. அப்படியே நம்ம ஊருக்கு வந்ததும் அப்படியே மகிழ்ச்சியாக இருந்தது. அவ்வளோ அருமையாக இருக்குது. ஏன்னா எல்லா இடமும் பார்க்குறதுக்கு எல்லா இடமும் விவசாயமாக தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி நான் போகிறதுக்கு முன்னாடி ஒன்றுமே இல்லாத எல்லாம் காஞ்சி போய் இருந்தது. ஸோ இப்போ வந்து தண்ணி இருக்கிறதுனால எல்லாருமே விவசாயம் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த பக்கம் பார்த்தா டொமேட்டோ போட்டிருக்காங்க, இந்த பக்கம் பார்த்தா கேவுரு பயிர் போட்டிருக்காங்க, இந்த பக்கம் நெல், அந்த பக்கம் தேங்காய், அப்புறம் மல்லிகைப்பூ ஏகப்பட்டதாக போட்டிருக்காங்க. எனக்கு அப்படியே செம்மையாக இருந்தது பார்க்குறதுக்கு. நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ அழகாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாத்தையும் அருமையாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு அப்படியே இங்கே தண்ணி குதிக்குது, அதையும் அப்படியே மூஞ்சி கழுவிக்கிட்டு அப்படியே ஜாலியாக பல் விளக்கின்னு சூப்பராக எல்லாத்தையும் பார்த்து ரசிச்சுக்கிட்டு அப்படியே போயிட்டு இருந்தேன். பார்த்தா அப்படியே சூப்பராக இருந்தது. வால்வு வேறு இடத்துக்கு தண்ணி போயிட்டு இருக்குது. அதை ஆஃப் பண்ணி வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி லீக்கேஜ் ஆகுது, அங்கே அப்படியே தண்ணி குடிச்சிக்கலாம், எதனா பண்ணிக்கலாம். நெல் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக பச்சையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இப்போ தான் கதிர் வச்சிருக்கு. இன்னும் அறுவடைக்கு இன்னும் நாள் ஆகும். இன்னொரு 3-4 மாதம் ஆகும். கோரைகள் தான் நிறையா இருக்குது. இந்த எலிகள்லாம் ரொம்ப தொல்லை தாங்க முடியாது. பார்த்திங்கன்னா எலி புக்கை அதெல்லாம் சைட்லலாம் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணால் சரியாயிடும். அவ்வளோ அவ்வளோ க்ளீன் பண்ணியும் எலி வந்துடும். பொக்கையெல்லாம் நோண்டிடும். நோண்டிட்டு உள்ளே போய் கதிரெல்லாம் கடிச்சிடும். கீழே அடி பயிரவே கடிச்சிடும். அந்தளவுக்கு பயங்கரமான எலி இருக்குது. அதெல்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணோன்னா சுத்தமாக இருக்கணும். சைடில் வரப்பில் இருக்கிற எல்லாமே நீட்டாக எடுத்துடணும். களைகள்லாம் எடுத்து போட்டோம்னா தலைவருங்கெல்லாம் வரமாட்டாங்க. ஸோ இப்போ நெல் அப்படியே அருமையாக வளரும். வந்த உடனே அறுத்துருவோம்.
ஓகே, பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஃபுல் வீடியோ போடுவோம். இது வந்து போட்டாச்சு. அடுத்து நெல் அறுவடை இருக்கும்போது போடுவோம். இதுதான் கோரப்புல், தூக்கி போட்டுருவோம். அப்படியே இப்படியே திருப்பினும் வந்தோம்னா பார்த்தீங்களா எலி போக்கு இருக்குது. பயங்கரமான ஆள் வரும். எலி சரியான ஆள் தான் அவர். வந்தாருன்னா எல்லாத்தையும் நாசம் பண்ணிட்டு போயிடுவார். உஷாராக அவரை பிடிச்சி தூக்கி போட்டுறணும். கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்போ தான் அழகாக வருவாங்க. நெல்லெல்லாம் சூப்பராக இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லாமல். இப்போ தான் பால் வச்சிருக்கு நெல். இன்னும் 3-4 மாதம் ஆகும்.